வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தமிழக திரையரங்கள் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளியான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு. நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் வெளியான ஆண்டு மார்ச் 18, 1976ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் ஓடியன் மணி, உமா, மகாராணி, கிருஷ்ணவேணி மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம். திரைப்படத்தின் ரீல் 18 ரீல். திரைப்படத்தின் நீளம் 4786 மீட்டர். நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் பாடல்கள் 6 பாடல்கள். உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் MGR, M N Nambiar, V K Ramasamy, S V Ramadoss, Thengai Srinivasan, V Gopalakrishnan, M Balaiah, Veli Sivam, V S Raghavan, Ishari Velan. நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் கலையரசி லதா, எஸ் வரலட்சுமி, புஷ்பலதா, ரோஜா ரமணி, ரங்கம்மாள் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில்.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே பைக் ரேஸ் வைத்து எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம், முதல் இந்திய திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் பைக் ரேஸ் வைத்து எடுக்கப்பட்ட முதல் இந்திய தமிழ் திரைப்படம். உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் 1976ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம். உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் டிசம்பர் 3 செவ்வாய்க்கிழமை முதல் நெல்லை மாவட்டம் கடையநல்லூர் மகாராஜா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தினை டிசம்பர் 3 செவ்வாய்க்கிழமை முதல் திரையிட்ட கடையநல்லூர் மகாராஜா திரையரங்கு உரிமையாளர், மகாராஜா திரையரங்கு பணிக்குழுக்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மற்றும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தினை திரையிட்டதற்காக மகாராஜா திரையரங்கு உரிமையாளருக்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் நெல்லை மாவட்டத்தில் திரையிடும் பொழுதெல்லாம் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம், மலர் அபிஷேகம், பூஜைகள் செய்து ஆரவாரம் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கில் கொண்டாடி வரும் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நெல்லை மாவட்டத்தின் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் 48ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், இவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் 48ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட.
தூக்கமருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். தூக்கமருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள், கூறும் அறிவுரைகள். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லன இட்டு வைத்தேன்.